Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி முருங்கைக்கீரை பறித்து நல்லா கேழ்வரகு அடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நல்லா இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா துளிரான கீரைகள் நிறையவே கிடைக்கும். இதை மாதிரி நம்ம கீரைகளை எடுத்து காய வச்சுட்டு பொடி பண்ணி இட்லி பொடி மாதிரியும் செய்து வச்சுக்கலாம். இல்லைன்னும் போது இதை அடை மாதிரி செய்து சாப்பிட்லாம். துணியில் அது மாதிரி மூடி வச்சுட்டு நீங்கள் உதறி எடுத்திங்கன்னா அழகாக கொட்டிடும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சாவே போதும். ஸோ இப்போ நான் எடுத்து வச்சுருக்க இந்த கீரைக்கு 2 கைப்பிடி அளவுக்கு கீரை, காம்பு போடக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கீரையை வதக்கிட்டு கேழ்வரகுல போடுவாங்க. சின்ன வெங்காயம், வேர்க்கடலை, பச்சை மிளகா, கொஞ்சம் போல் உப்பு, இந்த பொருட்கள் போடும்பொழுது தான் அடை இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எடுத்திருக்க இந்த கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா நல்லா கழுவி காய வச்சு நைஸாக அரைச்சிருக்கேன். சிறுதானியங்கள் நிறைய வீட்டில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. வேர்க்கடலை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். எப்பயுமே அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா நமக்கு டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். எந்த அளவுக்கு அயன் வந்து இந்த முருங்கைக்கீரையில் அதிகமாக இருக்கோ அதே மாதிரி கேழ்வரகு மாவுலேயும் அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. பெண்கள் வந்து இந்த எலும்பு தேய்மானம் இருக்கிறது, உதிரப்போக்கு இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த 40 வயசுக்கு மேலே அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் இந்த சிறுதானியங்களை நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. வெள்ளை சாதத்தை கம்மி பண்ணிக்கோங்க. சாதத்தை நம்ம தட்டு ஃபுல்லாக போட்டு சாப்பிட்றோன்னும் போது வெயிட்டு தான் அதிகமாகும். வெயிட்டு அதிகமாச்சுன்னா அதனால் நிறையவே நோய்கள் வரும். 40 வயசுக்கு மேலே கேழ்வரகு, திணை, சாமை, குதிரைவாலி அப்படின்ட்டு நிறைய இந்த மாதிரி சிறுதானியங்களை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கீரை நான் வதக்கவே இல்லை, பச்சையாக தான் போட்டிருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம தட்டி எடுக்கும்பொழுதே நல்லா வெந்து போயிடும். தேவையில்லாமல் சில பேர் இந்த முருங்கைக்கீரையை வதக்கிட்டு இதில் கொட்டி பிசைஞ்சு எடுப்பாங்க. அதை மாதிரி எடுக்கணும்னு அவசியமே இல்லை. கல்லில் நான் அப்படியே டைரெக்டாக தான் தட்ட போகிறேன். அதுக்காக எண்ணெய் வந்து அடியில் ஊற்றி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் போல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய் போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், கடலெண்ணெய் போட்டுக்கலாம். கடலெண்ணெய் போட்டிங்கன்னா இந்த அடைக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வேர்க்கடலை நான் நிறையவே போட்டிருக்கேன். சில பேர் பார்த்திங்கன்னா பச்சையாக கீரை போட்டால் வேகாது அப்படின்ட்டு வதக்கி போடுவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சிம்மில் வச்சுட்டு இந்த கேழ்வரகு மாவு எவ்வளோ நேரம் வேகுதோ அந்த நேரம்தான் இந்த கீரை வேகிறதுக்கும் நமக்கு தேவைப்படும். முக்கியமான விஷயம், நீங்கள் சிம்மில் வச்சு வேக வச்சு சாப்பிட்டா தான் நல்லது. இது வேகாமல் சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுப்போக்கை உருவாக்கும். முருங்கைக்கீரையும் சரி, கேழ்வரகு மாவும் சரி, கால்சியம், அயன், மேக்னீசியம் அப்படின்ட்டு நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச சிறுதானியத்தில் ஒன்று தான் இந்த கேழ்வரகு. அதோடு இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கிறோன்னும் போது இன்னுமே சத்து அதிகமாகும். இந்த காம்பினேஷனில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 தடவை எடுத்துக்கிறீங்கன்னும் பொழுது சரியான ஊட்டச்சத்து உங்களுக்கு கிடச்சிரும். குறிப்பாக பார்க்கும்பொழுது முருங்கைக்கீரை, கேழ்வரகு இந்த 2 காம்பினேஷன்றது எல்லா ஊட்டச்சத்தும் முழுமையாக நிறைஞ்ச ஒரு பொருள். அதுக்காக தான் எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு 2 நாள் பார்த்திங்கன்னா இந்த அடை செய்திருவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். முருங்கைக்கீரை போடாமல் நீங்கள் வெல்லம் ஏலக்காய் போட்டு இதை மாதிரி தட்டி எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், அது இன்னும் ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு செய்யும்பொழுதும் அதை மாதிரி செய்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெல்லம் போட்டு பிசைய போகிறீங்கன்னா தேங்காய் துருவி போட்டு பண்ணுங்கள். அதை மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு மாதிரியும் செய்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்திருக்க இந்த முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். முக்கியமாக வேர்க்கடலை நான் நிறையவே போடுவேன். நம்ம சாப்பிடும்போது ஒரு வாய்க்கு வாய் அந்த வேர்க்கடலை வருது பாருங்கள், அதுலேயே நமக்கு அயன் சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. வெறும் தயிர் தொட்டு சாப்பிட்டாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கார சட்னி பண்ணியிருக்கேன். கீரை, அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்கோம். இது அப்படியே வெறும் வாயில் சாப்பிட்டாலே நல்லா ஒரு வடை மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சு வேக வச்சுருக்கோம் அப்படின்னும் பொழுது. ஸோ தயிர் பார்த்திங்கன்னா ஒரு சரியான காம்பினேஷன். வெல்லம் தொட்டுக்கலாம். அடுத்தது இது மாதிரி நல்லா காரமாக ஒரு கார சட்னி. ஸோ இது எந்த காம்பினேஷனோட சாப்பிட்றோம் அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாருமே சிறுதானியம் நிறைய எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன, பிரண்டை ஊறுகாய் தான். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. இதோட நன்மை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரண்டை எலும்பு தேய்மானத்துக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா எலும்பு உறுதியாகிறதுக்கு வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. உடம்பை நல்லா ஒரு வஜ்ரம் மாதிரி ஆக்கக்கூடியது தான் இந்த வஜ்ரவல்லி. இதை வச்சு நம்ம ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். அந்த ஊறுகாய் செய்யும் பொழுதே உங்களுக்கு அந்த பிரண்டையோட நன்மைகளை சொல்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு ஆரோக்கியமான பதிவுகள் பார்க்கணும் அப்படின்றவங்க Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆரோக்கிய பதிவுகள் அறுசுவையோடு எப்படி செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் இல்லாதவர்கள் 98% பார்க்குறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.